முன்பாக கர்த்தர் உங்களை மேன்மையாய் வைக்க போகிறார். ரிபா ஷேக்கே மர ரக்க தூடா சங்க மோந்துலி ரிபி கபா. கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளில் உங்களுக்கு நேராய் கடந்து வருகிறது. கர்த்தர் உங்களோடு கூட இருந்து செய்கிற காரியம் அது பயங்கரமாக இருக்க போகிறது. அல்லேலூயா. ரிபி கே தடா சங்க மோந்துலி ரிபி கபா. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறது உங்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஆனா கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தர் உங்களோடு கூட இருந்து ஸ்தோத்திரம் அநேக காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அல்லேலூயா. ரிபா காதுடா நம்மல்லா. அந்த மகிமை உங்க மேல இறங்கி வருகிறதை நான் பார்க்கிறேன். பரிசுத்த ஆவியானுடைய மகிமை உங்க மேல இறங்கி வருகிறது. அல்லேலூயா. ரிபி கே தடா சங்க மோந்துலி ரிபி கபா. Thank you Lord. கர்த்தர் கன்ஃபார்ம் பண்றாரு. அந்த அபிஷேகத்தை கர்த்தர் உங்க மேல வைக்கிறார். ஒரு ஊழிய அபிஷேகம் உங்க மேல இறங்குது. ஒரு ஊழிய அபிஷேகம் உங்க மேல இறங்குது. அல்லேலூயா. ரிபி கே தடா சங்க மோந்துலி ரிபி கபா. Thank you Lord. கர்த்தர் சொல்றாரு, அநேக ஜனங்களுக்கு முன்பாக, அநேக கண்களுக்கு முன்பாக நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன். அல்லேலூயா. ரிபா தடா சங்க மோந்துலி ரிபி கபா. Thank you Father, உமக்கு நன்றி. இயேசுவே உமக்கு நன்றி. பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து அநேக காரியத்தை செய்வேன். அல்லேலூயா. ரிமா துடா நம்மா ஷெக்கே. நீ ஜெபிக்கும் பொழுது கிரியைகள் அழிக்கப்படும். நீ ஜெபிக்கும் பொழுது கட்டுகள் அறுக்கப்படும். நீ ஜெபிக்கும் பொழுது அநேக நன்மைகளை நான் உனக்கு செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ரிமாமோ ஷெக்கே மரக்கா தூடா கபாலா ஷெக்கே. இப்பொழுதே ஒரு மகிமை இறங்குது உன் மேல, ஒரு மகிமை இறங்குது உன் மேல. பெற்றுக்க அந்த வல்லமையை, பெற்றுக்குங்க அந்த வல்லமையை. விடாத விடாத. ஆவியானுடைய மகிமை உங்க மேல இறங்கி வருகிறது. உங்க ரெண்டு கைகளில கர்த்தருடைய அக்கினி, உங்க ரெண்டு கைகளில கர்த்தருடைய அக்கினி. கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை வல்லமையா எடுத்து பயன்படுத்துவேன். நான் உன்னை வல்லமையா எடுத்து பயன்படுத்துவேன். அல்லேலூயா. உன்னை கொண்டு ஒரு கூட்டத்தை என்னுடைய ராஜ்யத்திற்காக நான் ஏற்படுத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். Thank you Lord. அல்லேலூயா. ரிபா ஷெக்கே ரிமி கபா காதுடா சங்க மாந்துடி நிமொல்லோ. ஒரு ஊழிய அபிஷேகம் மேல இறங்குது. ஒரு ஊழிய அபிஷேகம் உங்க மேல இறங்குது. ஊழிய அபிஷேகம் உங்க மேல இறங்குது. அல்லேலூயா. பேதுரு பிரசங்கித்த பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய வரம் புறஜாதிகள் மேல இறங்கினது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்பொழுதே அந்த அபிஷேகம் உங்க மேல இறங்குது. நீங்க பிரசங்கிக்கும் பொழுது, நீங்க ஊழியம் செய்கிற பொழுது, நீங்க ஜெபிக்கிற பொழுது பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும்.
வியாதிஸ்தலர்கள் சுகம் அடைவார்கள். அல்லேலூயா. ரிபா ஷேக்கே ரிமல்லா ஹாதுடா நம்முள்ள அக்கினி இறங்குதுமா. உங்க மேல ஒரு வல்லமை இறங்குது, உங்க மேல ஒரு வல்லமை இறங்குது. பெற்றுக்க அந்த வல்லமையை. சிஸ்டர், உங்க மேல ஒரு அபிஷேகம். ஓ பிரதர், உங்க மேல ஒரு அபிஷேகம் இறங்கி வருகிறதை நான் பார்க்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க கரங்களில் அந்த அபிஷேகத்தை கர்த்தர் வைக்கிறார். உங்க கரங்களில் அந்த அபிஷேகத்தை கர்த்தர் வைக்கிறார். ரிபா பாபா. ஓ அல்லேலூயா. ரிபி கபா. Thank you Lord, thank you Lord, thank you Lord. அநேக அநேக ஜனங்கள் கர்த்தர் உங்களை கொண்டு எழுப்புவார். அல்லேலூயா. ரிபா கபா சங்கர மாந்துடி நிமொல்லோ ஷேக்கே. Thank you Lord, thank you Lord. இதுவரைக்கும் கர்த்தர் உங்களை நடத்தி வந்திருக்கிறார். கர்த்தர் சொல்றாரு, வெளியரங்கமாய் நான் பலனளிக்கிற காலம் வருகிறது, வெளியரங்கமாய் நான் பலனளிக்கிற காலம் வருகிறது. அல்லேலூயா. ரிமிமோ ரகதடா சங்க மாந்துடி நிம்மல்லா ஷேக்கே. எனக்கு படிப்பறிவு இல்லை, எனக்கு ஞானம் இல்லை, என்னால் எப்படி செய்ய முடியும், எனக்கு வேதத்தை அறிகிற அறிவு இல்லையே, எனக்கு ஜெபிக்க தெரியலையே, எனக்கு ஒரு வசனம் கூட சொல்ல தெரியலையே, எனக்கு சுவிசேஷம் அறிவிக்க ஒரு மாதிரி பயமா இருக்கிறது என்று சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை பலப்படுத்தும்படியாக, கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்தும்படியாக, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக அப்படிப்பட்டதான ஒரு அபிஷேகத்தை கர்த்தர் உங்கள் நாவிலே வைக்கிறார். உங்க நாவில் அந்த அபிஷேகம் இறங்கி வருகிறது. அந்த அபிஷேகம் உங்க சரீரத்துக்குள்ள இறங்கி வருகிறது. அந்த அபிஷேகம் உங்க ரெண்டு கைகளில் இறங்கி வருகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ரிம்மா ஷேக்கே ரிபி கப்பா காதுடா நம்மோ சங்கர மோந்துலி ரிபி கபா. பெற்றுக்குங்க அந்த வல்லமையை, விடாதீங்க, அந்த வல்லமையை விடாதீங்க. ஆவியானவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ரிபல்லா. எழும்பு சியோனே, எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள். அல்லேலூயா. ரிபாபாலா ரிமி மோந்துடா நம்மல்லா ஷேக்கே. Thank you Lord, thank you Lord. இந்த சத்தத்தை கேட்கிற உங்க மேல ஒரு மகிமை இறங்கி வருதுமா, ஒரு அபிஷேகம் இறங்கி வருதுமா. Thank you Lord. அல்லேலூயா. ரிபல்லா ஷேக்கே. Thank you Father. உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.